ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கோலா உருண்டை, அதாவது மட்டன் பால்ஸ். ஸோ இந்த மட்டன் பால்ஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மட்டன் கீமா, அதாவது கொத்துக்கறி. ஸோ நல்ல ஒரு வெள்ளாட்டு கொத்துக்கறி, அதாவது மின்ஸ்டு கோட் மீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எடுத்துக்கோங்க, ஒரு முந்நூறு கிராம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாட்டரே இருக்கக்கூடாது சுத்தமாக. அதுக்கப்புறம் வந்துட்டு கொழுப்பும் வந்து ரொம்ப மினிமலாக இருந்தால் போதும், நிறைய கொழுப்பு ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஃபுல்லாகவே வந்து மீட்டு தான் இருக்கணும். ஸோ அது போக நமக்கு வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வேணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஆனியன் வந்து தேவைப்படுங்க. பெரிய வெங்காயமோ இல்லை சின்ன வெங்காயமோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ்டு ஆனியன் ஒரு ரெண்டு நல்லா ஒரு ஃபைனலி சாப்டு ஆனியன் எடுத்துக்கோங்க. ஸோ அது போக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ அது ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். வரமிளகா ஒரு நாலு இல்லைனா ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் பெப்பர், சோம்பு, ஸோ கொத்தமல்லி சீட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு பே லீஃபு, பட்டை, கிராம்பு, இது எல்லாமே வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பேனில் ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு two to three tablespoons of oil எடுத்துகிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் ஒவ்வொன்றா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, பிரியாணி இலை, பட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு கிராம்பு, கருவேப்பிலை, கறி லீவ்ஸ், அதுக்கு அடுத்து வந்துட்டு வரமிளகாய். ஸோ இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன் ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆனியன்ஸ் அதுவுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ ரொம்பவுமே வந்து ஆனியனை டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிடக்கூடாது, ரொம்ப ஃபுல்லாக வந்து குக் ஆகிற அளவுக்கு விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு த்ரீ ஃபோர்த் வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து அந்த கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மீட் மட்டும் நீங்கள் வந்து இது கூட ஆட் பண்ணால் போதும். தயவு செஞ்சு தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராப்பர் கன்சிஸ்டன்சி வராது. அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா உதிர்ந்து வந்துடும். ஸோ தனித்தனியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக வராமல் உங்களுக்கு நல்லா ஒரு ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் மாதிரி வரணும் அப்படின்னா மீட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த ஏற்கனவே நீங்கள் ஆட் பண்ணியிருக்க அந்த ஆயிலே வந்து அந்த மீட்டை நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டாலே வந்து உங்களுக்கு உடஞ்சி வந்து வராது. ஸோ மட்டன் வந்து நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதில் அடுத்து ஒவ்வொரு மசாலா ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அப்புறம் ஒரு டூ டீஸ்பூன்ஸ் வந்து garam masala powder, one teaspoon மல்லித்தூள், இது எல்லாமே வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பெப்பர் மட்டும் அந்த ஃப்ளேவருக்காக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம அதில் வந்து மிளகும் போட்டிருக்கோங்கிறனால ஸோ அதிகமாக காரம் வந்து நமக்கு தேவைப்படாது. ஸோ உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி காரம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வரமிளகாவும் போட்டிருக்கோம், ப்ளஸ் வந்து பெப்பரும் போட்டிருக்கோங்கும் போது அதிகமாக நமக்கு காரம் சேர்க்க தேவையில்லை. ஸோ மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மட்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலாவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா குக் ஆகணும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது உங்களுக்கு வந்து அந்த மட்டனோட குக்கிங் டைம் வந்து எடுத்துக்கும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிட்டே இருந்தீங்கனாலே போதும், நல்லா வந்து குக் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் நல்லா ந நறுக்குன்னு கொத்தமல்லி இலை, ஸோ அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல், அந்த அரோமா வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தமல்லி இதோடு சேர்த்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா. ஸோ ஃபைனலாக நீங்கள் இறக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு சால்ட்டு, உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி சால்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் டீஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், salt more than sufficient. So salt மட்டும் ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு அதை இறக்கி வச்சிடலாம் நம்ம. ஸோ ஏன்னா ஆறணும், இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம் மிக்சியில். ஸோ அதனால் நல்லா ஆறு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அரைக்கணும். ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அந்த பிளேட்டில் வந்து நம்ம ஃப்ரை பண்ண இந்த மட்டன் கீமாவை வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. பிளேட்டில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஆறிடும். ஒரு five minutes or ten minutes வந்து ஜஸ்ட் அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸோ ஆறட்டும். அது ஆறுனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஸோ மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த மட்டன் எல்லாத்தையுமே வந்துட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து அந்த ஜாரில் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு திக் பேஸ்ட்டாக வரணும் நமக்கு வந்துட்டு. அதே மாதிரி ரொம்பவுமே நீங்கள் நெகு நெகுன்னு அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் அந்த தரு தருன்னு அந்த மசாலாலாம் வந்து நல்லா நம்ம கையில் பட்டாலே தெரியணும். ஸோ அந்தளவுக்கு வந்து தரு தருன்னு இருக்க மாதிரி ஒரு திக் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த க கோலா உருண்டையோட அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு ப்ராப்பராக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டுக்கடல மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒரு டூ டீஸ்பூன்ஸ் வந்து பொட்டுக்கடல மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டெக்ஸ்சர் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ அதுவுமே நிறைய ஆட் பண்ணிடக்கூடாது, ஒரு டூ டீஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா அதுவே மோர் தென் சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்கு, ஸோ ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபுல் எக்குமே உங்களுக்கு தேவைப்படாது, ஒரு ஹாஃப் எக்கு இல்லைன்னா அதில் ஒரு முக்கால்வாசி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த முட்டை, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடல மாவு, இது எல்லாமே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மட்டன் கீமாவோட அந்த மசாலாவோட வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகி வரணும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பால்ஸ் வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம், நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருக்க மாதிரி, ஈவனாக இருக்க மாதிரி பால்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணுங்க.
ஸோ எல்லா மட்டனுமே வந்து நல்லா பால்ஸ் மாதிரி உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கலாம். ஸோ அந்த வடைச்சட்டியில் நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மட்டன் பால்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் வந்து நம்ம ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நல்லா பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து இது குக் ஆகணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன் வந்து ஃப்ரை பண்ணிட்டோம், நல்லா குக்காக இருக்கும். ஸோ இந்த அவுட்டர் லேயர், இந்த பாலோட அவுட்டர் லேயர் மட்டும் நல்லா கிறிஸ்பியாக வர மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்துடலாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா குக் ஆகிடும். ஸோ ஓரளவுக்கு அந்த ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் அதை வெளில எடுத்துடலாம். ரொம்ப கருகிறவும் கூடாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும், நல்ல ஒரு கிறிஸ்பியான மட்டன் கோலா உருண்டை ஒரு மட்டன் பால்ஸ் வந்து நமக்கு ரெடி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி மட்டன் கோலா உருண்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உடையாமல் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் வந்து சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.